அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் கோவை மருது. இப்போ நான் ஒரு 3 விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்ட்டு இருக்கிறேன். முதல் விஷயம் ஒரு சந்தோஷமான விஷயம். நேற்று மாலை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கோவையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடிவடைந்தவுடன் தனிப்பட்ட முறையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது அலுவலகத்தில் சென்று நமது hijau நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் நன்மைக்காக சில விஷயங்களை கூறி அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அவரது அலுவலகத்தில் அளிக்க சொல்லியிருந்தார். நாமும் சில நண்பர்களின் உதவியோடு அங்கே சென்று வந்து கொடுத்துட்டு வந்தோம். அதை பற்றி ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நேற்று அதை வந்து நான் அவர்கிட்ட ஞாபகப்படுத்தும் போது நான் அதை வந்து படிச்சுட்டு இருக்கிறேன். ஜனவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக அத்தனை பேர்த்தையும் நான் மீட் பண்ணுறேன்னா என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலாக நேற்று வந்து அவர் சொல்லியிருந்தார். ரொம்ப சந்தோஷம். அதுக்கடையில் நான் சொல்லியிருந்தேன், ஆனால் 8ஆம் தேதி இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், உங்களோட உதவி தேவைன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பானா நான் பண்ணித்தரேனா அப்படிங்கிற மாதிரி அவர் அதுக்கும் வந்து சரின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு புறம் இருந்தாலும் ரெண்டாவது ஒரு விஷயம், நேற்று நம்ம குரூப்பில் பார்த்தாச்சுன்னா சில நண்பர்கள் வந்து இது ஒரு இந்த hijau நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டனால அதனால் நாங்கள் உயிரோடு இருக்க விரும்பலை, நாங்கள் வேறு வழி இல்லை, உயிரை மாச்சிக்கலாம் அப்படின்றலாம் வந்து வீடியோ பதிவு போடுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மன வேதனையாக இருக்குது. இது மட்டுமே முடிவல்ல, இது ஒரு சோதனை காலம் நம்மளுக்கு, கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கையில் பார்க்கும்போது பார்த்தாச்சுன்னா பலருக்கும் பலவிதமான சோதனைகள் வந்து தான் தீரும். உங்கள் கூட நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் வந்து கோவை மருது ஒரு 2019க்கு முன்னாடி பார்த்தாச்சுன்னா ஒரு 25 பேர் எங்கிட்ட வந்து வேலைக்கு இருந்தாங்க. சுமார் ஒரு 75 லட்ச ரூபா மதிப்பில் சொந்தமாக ஒரு வீடு, ஒரு 2-3 காரு, அதுவாக வந்து தேவையான அளவுக்கு பணம், எல்லா வசதிகளோடு வாழ்ந்துட்டு இருந்தேன். சில நண்பர்களோட நம்பிக்கை துரோகம் காரணமாக ஒரே நாளில் எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு. அப்பா அம்மா அனாதை ஆசிரமத்தில், குழந்தைங்க ஒரு பக்கம், சம்சாரம் ஒரு பக்கம், இன்றைக்கி என் குடும்பமே சிதஞ்சு நான் ஒரு வருஷம் ஜெயிலில் இவ்வளோ இதை தாண்டி வந்து இன்றைக்கி மறுபடியும் அதே சமுதாயத்தில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்.
வாழலாம், மீண்டும் வந்து நம்மளால் வந்து வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வைங்க. துவண்டு போயிடாதீங்க. உங்கள்கிட்ட இருந்து வந்து பணம் மட்டும்தான் போயிருக்கு, வாழ்க்கை இருக்குது. கண்டிப்பாக வந்து பணத்தை வந்து நம்ம சம்பாரிச்சிடலாம். நீங்கள் இழந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த மாதமே கிடைக்கலாம், அடுத்த வாரமே கிடைக்கலாம், இன்னும் 2-3 மாதம் கழிச்சும் கூட கிடைக்கலாம். அதனால் வந்து இந்த பணத்துக்காக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம், அழிச்சிக்கலாங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு செயல். அதுக்கு எந்த வகையிலும் வந்து இடம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ பேர் கஷ்டப்படுறது அதுக்காக வேண்டியதாக. நீங்கள் ஒரு தவறான முடிவு எடுத்தாச்சுன்னா எல்லாமே வந்து தவறாக போயிடும். அதனால் மனம் தளராதீங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறோம், கண்டிப்பாக உதவி செய்வோம். அப்புறம் மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ நாங்கள் ஒவ்வொரு இது சொல்லிகிட்டு இருந்தோம். ஒரு சட்ட ரீதியாக ஒரு பக்கம் நம்மளோட பணிகள் போயிட்டு இருந்தாலும், அடுத்த வந்து ஒரு வருகின்ற 2023ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி தமிழக அரசை அவருங்கிட்ட வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இதில் சம்மந்தப்பட்டவங்களை உடனடியாக கைது செய்யணும், அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் செஞ்சு இதில் முதலீடு செஞ்சவங்களுக்கு வந்து இழப்பீடாக தரணும் அப்படிங்கிற மாதிரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னு வந்து முடிவு செஞ்சு எல்லாத்துக்கிட்ட கேட்டு தான் அதை பதிவு போட்டிருந்தேன். அதுக்கிடையில் சில 2-3 குழுக்களை மற்ற குழுக்களில் இருக்கிற நண்பர்கள் இடையில நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் போட்டிருப்பாங்களாட்டாக்குது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து இதில் 1.5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து ஒட்டுக்க ஒரே இது பண்ணால் மட்டுமே இதில் வந்து நம்ம வெற்றி அடைய முடியும். ஒரு சின்ன சின்ன குழுவாக இருந்தால் நம்மளால் கண்டிப்பாக இதில் ஜெயிக்க முடியாது. ஒன்று, நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நம்மளோட சேர்ந்தவங்க, நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்ம வர சொல்லலாம். இல்லை எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக மாறும். ஏன்னா வந்து நம்ம தனித்தனியாக இதில் வந்து நீங்கள் பெரிய ஆள் நாங்கள் பெரிய ஆள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நான் வந்து இதில் ஒன்றும் பாதிக்கலை, நான் உதவி செய்யலான்னு வந்துக்கிறேன். ஆனால் நீங்கள் உண்மையை பாதித்து ஒரு பெரிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு நாங்கள் தருவோம். அதுக்குண்டான உதவிகள் என்ன வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தர்றோம். ஆனால் தனித்தனியாக வந்து ஏட்டிக்கு போட்டியாவோ மடி வந்து இல்லைல்ல நாங்கள் தான் பண்ணணும் அவங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. என்னோடய நம்பர் எல்லாத்துக்குமே தெரியும், கண்டிப்பாக குரூப்பில் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், வந்து பேச சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சொன்னால் கூட நாங்கள் கூட பேசிடுவோம், சார் சேர்ந்து ஒட்டுக்கா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்து நம்ம ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதனால் வந்து இதை பார்த்துருக்கிற நண்பர்கள் மற்ற குழுவில் நமக்கு இதுவே தெரியாத குழுக்கள் இருக்கலாம், அவங்களுக்கு அனுப்புங்க. அந்த குழுவோட தலைமைகளை வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. மறுபடி ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.